நான் சொல்றது கேளு. சரியா? இந்த திட்ட முன்மொழிவு தான் செய்யப்படும்.
என்னது இது? கேட்கறது ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் இந்த காசை வேண்ட போறோமா?
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிறார் வடிவேல.
ஐயா, இல்ல அந்த கொண்டு வந்த ப்ரொஜெக்டே ஓகே. இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல, இதுக்கான காசு இதுக்கா இல்ல வச்சு கொடுத்தா காசு கேட்க போறாங்க.
இது வந்து திட்டம் புலம்பெயர் தேசத்துல காசு
அர்ஜுனா, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு ப்ரொஜெக்ட் எழுதிக்கல மொத்தமா எவ்வளவு செலவழிக்கும்னு தெரியும்.
அர்ஜுனா, அர்ஜுனா, வெளிநாடுகள்ல உதவி பெறலாம்.
நீங்க இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கல, ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இணைக்கல.
நாடை மட்டும் இல்லை.
இது முறை நடந்திருக்கு. நான் உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுகளை கூட நான் பார்த்துட்டு மீட்டிங் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்கீங்க.
ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு எடுக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படி ஒரு திட்டம் ஒழுங்குமுறை இருக்குன்னு சொல்லி சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி பிறகு
சரியா?
என்னடா அதால இந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது.
புலம்பெயர் தேசத்துல
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன்,
மீடியா பிரவிதமாக கதைச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
சரியா?
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இல்ல,
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலெக்ஷன் டிவில எழுதி போட்டு வந்து எங்களை படிக்க வேண்டாம்.
ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் எனக்கு நீங்க வந்து பொறுமை ஒரு நாள்
சும்மா இருக்கு.
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்த
கொஞ்சம் இருங்களே.
நான் கேட்கறதுக்குரிய பதில், மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கனவு பாலம்ன்ற கொண்டுட்டோம், ஒன்றுமே நடக்கல.
அப்படி இல்லை சொன்னால் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, கிரேட்டர் ஜெனரல் டெவலப்மெண்ட் ப்ரொஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்கன்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கிறான். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு இல்ல இல்ல இதை செய்யறதுக்கு முன்கூட்டியே அவர் தேடணும்.
ப்ரொபோசல்ல டோட்டல் காஸ்ட் இருக்கும் ஐயா.
மூலதனத்தை தேடுறதுக்கு பலவிதமா இருக்கலாம்.
நீங்கள் இதுவரை கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு, வடக்கு மாநிலம் முழுக்க போயிருக்கு.
நீங்க சும்மா ஆகடி
நிப்பாட்டுங்க. நீங்க செஞ்சது காணும்.
பெருசாக அது
எனக்கு எந்த ரத்த சொட்டும் எனக்கு காசு போடுது, அது மட்டும் இருக்கு.
அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏன்னா உங்களுடைய மூஞ்சைக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு வராதுன்னு இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் 5% அஞ்சு
நீ போய் ஏழு மாட்டா சொல்லு, ஒரு புலம்பெயர் தமிழர்களோட 5 காசு போட மாட்டேன். நீங்கள் செய்கிறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில் அடி, நான் இது வரைக்கும் உங்களோட
இல்ல இல்ல தர ரெடியா நிக்கிறாங்க. நாங்க எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அர்ஜுனா நிப்பாட்டுங்க.
தனிப்பட்ட வாழ்க்கையை வேண்டல. நீ கதைக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
குமரன்,
அவருடைய அமைச்சர் உங்களுடைய ஆளை பிரச்சனைகளை காய்ச்சா பிரச்சனைகளை காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர். சரி சரி, ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி காய்க்கணும். நீங்க உங்களுடைய நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலிகளை ஒரு எம்பி ஆக்கினாதான் உங்களுடைய பிரச்சனை.
ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா, அர்ஜுனா, அமைதியா இருங்களே அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி காய்க்கல.
அர்ஜுனா,
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க காய்க்கணும்.
அப்ப அதனால மட்டாவிட்ட என்ன கதை கொண்டிருக்கிறாங்க?
அங்க காய்க்கணும். நாங்க இங்க காய்க்கிறோம். நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் நாங்க காய்க்காம இருக்கிறீங்க.
சும்மா நீ கதைச்சாதான் நீ கதைக்கிறது.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொன்னீங்க வடக்கு மாகாணத்தை உங்களுக்கு இங்க உங்களுக்கு பயப்படுறது ramanathan archchuna இல்ல, விளங்கிடுங்க.
அந்த அந்த பயம் சரியா?
வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்களா?
பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றதுக்கு இது இடமில்லை.
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான இடங்களில்
இதே உங்களோட அமைச்சர் தமிழ்சேன்னு சொன்னது கன்சார்ல இருக்கு. ராஜீவன் உங்களை சிங்கள மலங்கானே நாங்க ஒண்ணும் செய்யறாரு.
இவ்வாறான கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களையோ தனியார் திட்டங்களையோ அரசாங்க திட்டங்களையோ குழப்ப.
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு இவ்வளவுன்றது மட்டும்தான் கேள்வி.
இல்ல, இது குழப்ப கதை தானே. நான் முதல்ல குழந்தை
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மாட்டா சொல்லுங்க.
இது திட்ட
இத
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
முன்மொழிவு இப்படி அப்ப இந்த திட்டம்
பதில் இல்ல. இந்த திட்டம்
இல்ல, பதில்
தேவையில்லை இவருக்கு. யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தம் செய்ய தேவை,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற கன எம்பி மேல நாங்கள் பார்த்துருக்கோம்.
குமரன் குமரன்
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும். இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி செய்யல உங்களோட.
எந்த 86 18 0 32 95 இந்த ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்லையும் பார்க்கலாம்.
இல்ல குமரன், இல்ல குமரன்,
வேணுமெண்டா சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட மைக்ரோஃபோன் ஐடென்டி கார்டு நம்பர்
இல்ல குமரன், குமரன், இல்ல
எந்த ஐடி தேடி பாருங்க.
நீங்க ஏழுமண்டா சொல்லுங்க பாப்போம்.
குமரன்,
என்ன செய்யணும்?
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிறதுக்கு அடையாளம். 86 18 0 32 95 பி எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுங்கோ.
எந்த ஐடி நம்பரும் சொல்லலாம்.
இது ramanathan archchuna அரசியல்.
எந்த
இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இல்ல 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 குமரன்.
மணி அடிச்சு தான் வந்துருங்க.
நாங்கள் இங்க கரண்டில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய்
சரியா? நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நான் செய்த வேலை போல தெரியாம இருக்குது.
கரண்டில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாம்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை, அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாத நடக்கிறது.
ஓ அறிவில்லை.
ஏழு சொல்ல சொல்லுங்க கோஸ்தாமண்டு
இல்ல இல்ல
இல்ல இல்ல, இது வந்து இல்ல இல்ல இல்ல, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஏழு சொல்லுங்க. இந்த கோஸ்ட் எப்படி
இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறான் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இது சரியோ.
அதான் தெளிவா கேட்கிறான், சொல்லுங்க.
ஒரு ப்ராஜெக்ட 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் வெளியில இருக்கிற நமக்கு தெரியாதான்.
அதுக்கு பிறகு மூலதனத்தை அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2021 இனிஷியேஷன் கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னார்கள்.
இது உங்களோட மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு சொத்தை சேர்க்கிறது இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பென்ஸ்கார எடுக்கிறதுக்கு வெளிநாட்டுல வேற்றுமொழி தகுதியில 5% காசு இல்ல.
இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னார்கள். எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்கள் ஏன் நிராகரிச்ச நீங்கள் தெரியும். வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல காசு வந்திருக்கும், புலம்பெயர் தேசத்துல காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய மூடுங்களே,
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
வந்திருக்கும். அதுக்காண்டியே நீங்கள் வேட்புமனு நிராகரிச்சீங்க.
ரெண்டு பேரும் வாய மூடுங்களா?
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பியே கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு.
ஏனெண்டா இவருக்கு அரசியல் செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ஸை மட்டும் தான் கேட்டேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இப்ப சாரி, இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான்
அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இதுல சகல ப்ராஜெக்டுக்கும் கோர்ஸ் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்கள் சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியும் என்றதை சொல்லுங்க.
இதுக்கு அதுக்கு தான் அவங்க பணம் தேடுறோம். அது வேற கதை.
வெளியேறி போயிருக்கிறார். ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்கே பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவுசெய்து
இல்ல, நான் இனிவர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க பொய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். நடத்த முடியாமல்
இது என்னன்னா தமிழக குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்வி எதுவும் வாயில உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னா சொல்லுங்க, நான் வர ஆகுறேன். அதை விட்டு போட்டு அடிபட்ட பழைய பானை மாதிரி புடுங்குறது கொண்டே இருக்கிறார்.
இவருடைய உடலை ஒடுக்குவது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற ஒரே என்னடா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை பிரிஞ்ச மாதிரி இங்க பாருங்க.
மன்னரில பாதிக்கப்பட்டாக்களுக்கு ஒரு இதான் அமைக்கத்தான் வேணும்.
என்னடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்கள் அப்படியான கண்டிப்பா.
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும். ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டுக்கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு போக சொல்லி உங்கள்ட்ட ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கள் தான் அடிக்கிட்டீங்களோ வாகனத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாது.
சிறந்த கல்வி மாநாட அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு உங்களை நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்ல. இல்ல மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் வரதால டிசி மீட்டிங் கூட பல காணுமா உங்களால.
சரி,
Yeah, okay, please.
Please read there.
Okay.
Please read. You have identified 400 projects.
So please you give me a 1 minute.
Arjun, அவங்கள கதைக்க விடுங்களே. முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
This is not a project. This is a plan. The based on this project. Okay, you today not you will not approve today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொல்ற தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay?
2025ஆம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோக்குள்ள 400 ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதி இருக்கிறீங்களா ஐயா? 2025 எங்களுக்கு எங்க காசு இருக்குன்றதான் கேட்கிறேன் நான்.
Okay, means
Sorry, you are Sinhalese.
we give the yeah.
මම සිංහලෙන් කියන්නම්. තපරයක් ඉන්න. මේ මම සිංහලෙන් කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன், அர்ஜுனா, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ඔබතුමා කියන දේ පොඩ්ඩක් ඉන්නකෝ.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
கௌரவ அமைச்சருக்கு ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 இல்ல, ஏழாது கதைக்க ஏழாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்கள்.
தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாங்க.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றால்
தேவையா இருந்தா அப்படி போடவே முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
சொல்ல கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப நல்லம்.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாதா?
ஏண்டா இல்ல இல்ல, நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாளம் நீங்கள் தான் 93ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு
அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள். சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க.
தமிழ்
அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கு சொல்வது எனக்கு சரியா?
2003ஆம் ஆண்டு நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு. நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க.
சரியா?
இங்க விடுதலை புலிகள் அடி இவர் விடுதலை புலிகள் அடி வேண்டாம் தான் எனக்கு முன்னாலே ஜெப்னாக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி கட்டி இருந்தவர் தான் இவர்.
அப்ப வண்டவாளம் நீங்க கதைக்க இல்ல. அடே உம்மட்ட ஆளுக்கு ஹெல்மெட் ஒன் இல்லைண்டா தயவு செய்து பேண்டேஜ்.
இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாது. இவர் அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால பிறகு அதை போட்டு அவரை பொடியில
கௌரவ அமைச்சர் உம்மட்ட அப்ப நீங்க பொறுப்பேற்க உம்மட்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாது.
நானும்
உம்ம ஓண்டில்ல நீங்க தமிழ் சொன்னால் பாராளுமன்ற
பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆடிக்கொண்டிருக்க நீங்க சும்மா நான் ஐயா, நீங்க பேசுற பேச்சுக்கு நான் வாய் திறக்கல.
ஐயா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற காட்சி தான் தீர்வோம். ஏன்னா இது தமிழர் பிறந்த இடம். நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடேலாது.
நீங்க பேசுற பேச்சுகளுக்கு நான் வாய் திறக்க இல்லை, மறந்துடாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடேலாது.
சரியா?
சரிதானே? அது கதைக்க விடையலாண்டு பாராளுமன்ற ஐயா
உங்களுக்கு எங்களுக்கு 1 லட்சம் பேர் இருக்காங்க.
போதும்.
சும்மா இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்ட கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
அடு மண்டை கரண்டது இல்ல. முதல்ல அந்த நகரசபை
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பாராளுமன்ற உங்களால முடிந்தா இந்த மைக் ஆன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு உள்ளூராட்சி சபைக்கு
உங்களால அதான்
ஓ போன்ற
பட்டியலை சரியா போடுங்க.
உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண செய்யுதா?
அதான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
அது சைன் வேணுமென்று விட்டது. ஏனெண்டா வெளிநாட்டுல காசு வீணாயிரும்.
இலங்கையில ஒரு இடமே உங்களால நிராகரிக்கப்படாத ஒன்று என்னென்ன நடக்கும்? அப்படி என்ன என்ன நடக்கும் சொல்லுங்க. உங்களை மாதிரி
நிப்பாட்டுறா அந்த நாய்க்கு கத்துக்க எல்லாத்துக்கும் கத்தி கொடுத்துருக்காங்க.
You are talking about the plan now. There are 400 projects. So why don't you tell the cost?
Right, okay.
So how can you make a plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for a cost, no man.
நன்றி.
If you can't give the cost project, man, get rid of it.
இப்போ
இன்று
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. அப்போ இந்த கூட்டத்தின் பொழுது விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வரவு செலவு திட்டம் முடிந்ததன் பிறகு அந்த வரவு செலவு திட்டத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை விசேடமாக வடமாகாணத்துக்கான, விசேடமாக யாழ் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை சரிவர கணக்காய்வு செய்து கொள்வதற்கும் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான கூட்டமே இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது. ஆனால் இன்றைக்கு மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த அபிவிருத்தி திட்டங்களை பற்றி ஆராய்ந்து பேச இருந்த இந்த கூட்டத்தில் என்னமோ அந்த என்ன சிவபூசையில் கரடி பூந்த மாதிரி ஆன சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய நோக்கம் குறிக்கோள் எல்லாமே, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமும் குறிக்கோள் எல்லாமே வேறு எதுவுமல்ல, இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியாகும். அப்போ இந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இந்த குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. அப்போ இந்த முக்கியமானது ஏனென்றால் இதில் அதிகாரிகளுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய தெளிவினை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கூட்டமாகவே இந்த கூட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மிகவும் துரதிருஷ்டமான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொல்லைகள் தாங்க முடியாது எழுந்து போயிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களும் கூட பாரிய மன உளைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையை நாங்கள் வேறு யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அந்த வகையில் எந்த விதத்திலும் யாருடைய பேச்சுக்கும் செவிமடுக்காத, கட்டுப்படுத்த முடியாத நபர்களுடைய செயற்பாடுகளின் காரணமாக இந்த கூட்டம் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் கூட இருந்த போதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதனால் அந்த முன்னெடுக்கப்பட்ட வேலைகள் அனைத்தையும் இந்த வருட இறுதிக்குள் நிச்சயமாக யாழ் மாவட்டத்தில் நாங்கள் செய்து முடிப்போம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு, விசேடமாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் வேறு யாரிடமும் முறைப்பாடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். மக்கள் தான் எங்களுடைய முறைப்பாட்டாளர்கள். அதனால் வேண்டி மக்களிடமே நாங்கள் இந்த நிகழ்வுகள் ஏனென்றால் இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ளே இதெல்லாம் லைவாக வெளியில் வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த லைவாக வெளியில் வருகின்ற பொழுது இதில் சாதகம் என்ன, பாதகம் என்ன, சரி என்ன, பிழை என்பது மக்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி பேசுகின்ற போது அந்த மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக மிக ஆவணமாக பேசுகின்ற, ஆணவமாக பேசுகின்ற, அவர்களுடைய இடையிலே குறுக்கீடு செய்கின்ற, அவர்களுக்கு தாங்களுடைய சுதந்திரமான முறையில் கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திய நபர்கள் விசேடமாக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஏற்பட்ட இன முருகல் காரணம், பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய எங்கள் கட்சியை இழுத்து, எங்களுடைய ஜனாதிபதியை இழுத்து, இல்லாத பொல்லாதது எல்லாவற்றையும் சொல்லி இதை பாரிய ஒரு முறைகேடான முறையில் நடந்து கொண்டார் என்பதை இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் நாங்கள் இறுதியாக கூறுவது, எது எவ்வாறான போதிலும் கூட எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள், எந்த ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் பின்வைக்கப் போவதில்லை. அதனால் அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே கிராமங்களை நோக்கி, மக்களை நோக்கி வரும். விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய தேவையின்படி கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற வரவு செலவு திட்டமாக இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டங்களுக்கு ஏற்ப இன்றைக்கு எங்களுடைய முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டு அவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த முன்னெடுக்கின்ற வேலைகளுக்கு மக்களுடைய ஆதரவு மேலும் எங்களுக்கு தேவை, மக்களுடைய கண்காணிப்பு மக்கள் எங்களுக்கு தேவை. அதாவது நாளைக்கு எங்களால் கட்டி எழுப்பப்பட போகின்ற, கட்டப்பட போகின்ற அபிவிருத்தி அனைத்து வேலை திட்டங்களையும் மக்களுடைய கண்காணிப்பின் கீழேயே, மக்களுடைய பராமரிப்பின் கீழேயே இடம்பெறும் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்கொண்டு, எது எவ்வாறான போதிலும் கூட இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், அதே போன்று அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று போலீஸ் இராணுவத்திலிருந்து கலந்து கொண்டார்கள் அதிகாரிகள், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த இடத்தில் பல்வேறு குளறுபடிகளின் காரணமாக விசேடமாக அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது மன உளைச்சலுக்கோ அல்லது ஏதாவது பிரச்சனைக்கு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் பார்ப்போம். அதாவது எதிர்வரும் காலங்களில் அதாவது இதெல்லாம் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது இது எங்களுக்கு பாடமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது, இந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக. அப்போ அதனால் வேண்டி இந்த ஒரு நபருடைய செயற்பாடுகள் காரணமாக இது சம்பந்தமாக மக்கள் கூடுதலான கவனத்தில் கொள்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற ரீதியில் உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஒருங்கிணைப்பு குழு இதை நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடும் இருக்குது. தொடர்ச்சியாக எவ்வாறான சம்பவம் மக்கள் நலத்திட்டங்களை குழப்புவான திட்டங்கள்
நிச்சயமாக எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. உண்மையிலே எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு இல்லை கொஞ்சம் இருங்க, எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
மத்திய நடக்கவில்லை.
இருந்த போதிலும் கூட நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன். இருந்த போதிலும் கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக் கொண்ட எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு அதாவது ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி
பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தொடர்பிலே நீங்கள் அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை என தெரிவித்தீர்கள். உங்களுடைய கருத்தை மீறி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவித்த பொழுது நீங்கள் ஒருமையிலே அவரை வாடா போடா என பேசினீர்கள்.
நிச்சயமாக ஏண்டா
உங்களை நீங்கள் அந்த இடத்திலே கட்டுப்படுத்த முடியவில்லை அல்லது இது தொடர்பில் நீங்கள் மனம் வருந்துகிறீர்கள்?
இல்லை மனம் மறந்துவிடுவதில்லை. உண்மையிலேயே இவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாகவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் செய்யப்பட்டது. சம்பந்தமாக அது அவ்வாறு தான், அப்படிதான்.
பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் அழைப்பது சரியானதா?
இல்லை, தேவையான நேரத்தில் இது பாராளுமன்றத்திலும் கூட இது ஒருமையில் பன்மையில் இல்லை கீழ்மையிலும் கூட அழைக்கப்படுகின்ற சம்பவங்களும் இருக்கின்றது. அப்போ அவ்வாறான சம்பவத்தில் இவைகள்.
பொது இடங்களில் அமைச்சர் இருப்பார ஒருமையில விழித்து பேச முடியும்.
நன்றி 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 நன்றி.
கடந்த பாராளுமன்ற காலங்களிலே பாராளுமன்றத்திற்குள் தூள் வீசிய சம்பவங்களை ஜேபி கடுமையாக எதிர்த்தது. இப்படி பனலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு பொறுப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்றவர், நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களை ஒருமையில் அழைப்பது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய? ஒன்று நீங்கள் மனம் வருந்த வேண்டும் அல்லது
இறுதியாக நீங்கள் ஒருமையில் அழைத்து
இல்லை, மனம் மறந்த
அதை நீங்கள்
இவ்வாறு ஒரு கூட்டத்தை முடிவு செய்கிறீர்கள்.
நான் சொல்ல வந்தேன், நீங்கள்லாம் ஊடகவியலாளர் நீங்கள் தானே இருந்தீங்க, பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியுதானே உங்களுக்கெல்லாம். அப்போ அப்படியெல்லாம் நடந்திருக்கிற போது நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
இந்தியாவிலிருந்து 5 பிரதிநிதிகள் இன்றைக்கு இலங்கைக்கு வருவாங்க, உங்களை சந்திக்கிறதான செய்திகள் இருக்கின்றது.
இல்லை, என்னை சந்திக்க வரவில்லை. அவர்கள் இலங்கை மீனவர்கள் சங்கங்களை சந்திக்க வருகின்றார்கள்.
இவ்வாறான குழப்பங்கள் எதிர்வரும் கூட்டங்கள் இடம்பெற்றால்
நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை நான் எடுப்பேன்.
அரசாங்க திணைக்களம் ஒன்று திட்டமுள்ள ஒன்றை முன்வைக்கின்ற பொழுது எங்கிருந்து நிதி கிடைக்கின்றது என்பதனை சொல்ல தேவையில்லை.
இல்லை, இது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் நீங்கள் இவ்வாறான கேள்வி கேட்கறது எனக்கு கவலையாக இருக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த நகர சபை நகர அபிவிருத்தி திட்டம் சொந்தமாக முன்மொழிகின்ற போது இது பெஸ்ட் இது ரிலீஸ் மாத்திரம்தான். இது சம்பந்தமாக சட்ட முன்மொழிவுகளை இவர்கள் முன்வைப்பார்கள். அதன் பிறகே இதுக்கான திட்டங்கள் ஆராயப்படும். அதனால இந்த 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 கூட்டத்தில் இதுக்கு நாங்கள் அனுமதி வழங்க போகிறதும் இல்லைன்னு. அப்போ அது சம்பந்தமாக நிச்சயமாக
வெளியேறிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துறதுக்குரிய ஒழுங்கான தலைமைத்துவத்தை வந்து சந்திரசேகரம் அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் வெளியேறிய பின்பும் ஏன் தொடர்ச்சியாக இவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு முழுமை
அதெல்லாத்தையும் விட தோழன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களோட கிராமத்தின் அபிவிருத்தி இன்றைக்கி முக்கியம் இல்லையா? உங்களோட வீதிகள் போடணுமா இல்லையா? நம்முடைய யாழ்ப்பாணத்தை முன்னேற்றணுமா இல்லையா? அங்கே இருக்கின்ற கிராமங்களை கட்டி எழுப்புறதா இல்லையா? கிராமங்களுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் 3 கிராமங்கள் முன்மாதிரியான கிராமங்கள் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோமே. அங்கே இருக்கின்ற வறிய மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்று அதுதான் எனக்கு முக்கியமே தவிர கொஞ்சம்
இல்லை, இப்படிப்பட்ட இல்ல இந்த
அதுதான்
இன்றைக்கு நடந்தது வந்து இரு தரப்பிலும் தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஊடகங்களினுடைய அவதானிப்பு. இதற்கு முதலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அபிவிருத்திகள் நடந்திருக்கிறது, முன்னெடுப்புகள் நடந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சலசலப்புகள் ஏற்படவில்லை. இந்த கூட்டத்திற்குரிய தலைவர் என்கின்ற அடிப்படையில் இதற்குரிய பொறுப்பை ஏற்கிறீர்களா?
இன்றைக்கு ஏற்பட்ட சம்பவம்
இந்த சலசலப்பு, இப்படி தகாத வார்த்தைகள் பரஸ்பரம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பாக
இல்லை. கூட்டத்துக்குரிய நீங்கள் கூட்டத்தை பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க. நான் எவ்வளோ அன்பாக பேசினேன், எவ்வளோ பண்பாக பேசினேன், எவ்வளோ எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்டேன். அப்போ அதெல்லாம் மீறி நடந்திருக்கின்ற போது இதில் இருக்கின்ற குற்றம் எல்லாத்தையும் என்ன பொறுப்பேற்க சொல்கிறீங்களா?
தலைமை தாங்கிற உறுப்பினர் நீங்கள்
நான் ஒரு உண்மை இருக்குது, நீங்கள் ஊடகவியலாளருங்கிற அடிப்படை உங்களுக்கு தெரியும். இதுக்கு வேறு ஆக்ஷனுக்கு எனக்கு போயிருக்கலாம், இருந்தாலும் நான் போக இல்லை.
அதைத்தான்.
பார்ப்பேன், எதிர்காலத்தில் பார்ப்போம்.
தையிட்டி விகாரை தொடர்பாக மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை வேறு.